Thayumanavar gnana sabai அன்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நாம் இன்று காண இருப்பது அபிராமி அந்தாதி பாடல்களில் ஒரு பத்து பாடல்களை மட்டும் காண்போம் வாருங்கள். அபிராமி அந்தாதி பாடல் ஒன்று. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர் கமலை துதிக்கின்ற மின் கொடி மென்கடி குங்கும தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே. விளக்கம்: சூரிய சந்திர அக்னி கலைகளை உணர்ந்தவர்கள்தான் மாதுளம் பழத்தின் முத்துக்களை போன்ற மாணிக்க மாலையென உன்னை போற்றுவார்கள். மின்னொளியாக ஜொலித்து குங்குமம் போன்று விளங்கும் எமது அன்னை அபிராமியே எனது உடம்பை காக்கின்றாள். என் விழிகளில் வந்து தங்கி எனது வழித்துணையாகவும் விளங்குகிறாள். அபிராமி அந்தாதி பாடல் இரண்டு. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதி கொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்புச் சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. விளக்கம் யாதெனில், தாய் அபிராமியே உலகனைத்துக்கும் மூலாதாரமாக விளங்குகிறாள். தொழுது துணை வேண்டுபவருக்கு எங்கும் எப்போதும் துணையாக இருப்பாள் அன்னை. அன்னையின் இசைவை இசைந்து இருப்பவர்களுக்கு ஏராளமான வரம் அருளுவாள் அன்னை அபிராமி. பேரன்பும் கண்களில் பெருங்கருணையும் கொண்டவள்தான். அதே சமயம் அவள் பாசத்திற்கு அங்குசமும் உண்டு என்பதை புரிந்து பிற மனிதர்களுக்கு துன்பங்களை ஏற்படுத்தும் செயல்களை அறவே தவிர்த்து விடுங்கள். அன்பையே வழங்கும் அன்னையின் கண்டிப்பும் மிகுந்த வலியை ஏற்படுத்தும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். பாடல் மூன்று. அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறுவி பிறந்தேன் நின் நண்பர் பெருமை எண்ணா அத கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகுக்கு உறவாய் மனிதரையே. ஓ உவமையோடு சற்று வார்த்தை ஜாலங்கள் மூலம் மறைத்து நமக்கென முன்னோர்கள் வெளிப்படுத்தியுள்ள மறைகளை நான் உணர்ந்து கொண்டேன். குருவாக இருந்து என்னை வழிநடத்தும் அன்னை அபிராமியே, இது உன் அருளால் தான் நடந்தது. எமக்கு இந்த கல்வியை வழங்கிய உனது திருவடியை போற்றுகிறேன் தாயே. தனது அறியாமையால் பிறந்து பல்வேறு துன்பங்களை தனக்கே உரிய துன்பங்களாக எண்ணி தன் தலையை கொடுத்து நரக வேதனையை அடைந்து வரும் பாவிகளும் சற்றேனும் அறச்செயல்களில் ஈடுபட்டு நீ தரும் இன்பமெனும் அருட்பார்வைக்கு உரியவரானால் அம்மனிதர்க்கு என்றென்றும் எங்கெங்கும் எல்லா பொழுதுகளும் ஆனந்தமே அபிராமி தாயே. பாடல் நான்கு. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே. கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. விளக்கம் யாதெனில், எளிமை பொருந்திய மனிதர்களும் கண் இமை தேவலோக தேவர்களுக்கு இருக்காது. ஆனால் இமையோடு படைக்கப்பட்ட இருந்த போதிலும் மனிதர்களிலும் சிலர் இமையா நாட்டம் எனும் பயிற்சியிலிருந்து தேடுகிறார்கள் இறைவனை. அவ்வாறான தேவ தேவர்களுக்கும் ஓயாத எண்ணங்களின் குவியலாக விளங்கும் மாயையான கற்பனை தீர்மானங்களை விட்டுவிட்டு காலத்தின் முனையிலேயே நின்று செயலாற்றும் முனிவர்களுக்கும் முனிவர்களும் உன்னையே தலைவணங்கி நிற்கின்றனர். தலையாய இன்பத்தை எனக்கு தடையின்றி வழங்கும் தலைவியே, தலைக்கு மேல் சந்திரனையும் பாம்பையும், அதாவது சந்திரகலை மற்றும் குண்டலினி யோகம் என்கிறார். பகீரதி நதி பிரவாகமா பிரவாகமாக அனுபவ பேரின்பம் தரும் தாயே, நீயும் உன் மணவாளனும் என்னோடு பொருந்திட வேண்டுகிறேன் அபிராமி தாயே. பாடல் ஐந்து. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முளையால் வருந்திய வஞ்சி மருங்குள் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சி அமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. விளக்கம்: அம்மையாகவும் இருந்து இறைவன் செய்யும் மூன்று பணிகள் பற்றிய உரையே முப்புரை. தாயின் முளையில் பால் வெகுவாக சுரந்து தானாகவே சொரிவது போன்று குருவாக என் முன்னே தோன்றி ஞான உரையாடல் செய்கிறாய் நீயே தாயே.
மனம் உன் மணியில் நின்று செயலாற்றுகிறது என்று கண்மணியே என்னை உணர வைத்தாயே. துரியாதீத நிலையில் ஒருவன் நிலையாய் நின்று விளங்கும் போது அச்சீவனது உடலில் அமிர்த உற்பத்திக்கு என்று ஒரு கடைதல் நிகழ்ந்து அமிர்தம் மேலேற பின்னே தொடர்ந்து கழிவாகிய விஷமும் ஏற அதை தடுத்தாட்கொண்டு அருள் புரியும் அம்மா எனது பெருந்துணையே, அனைத்திலும் உயர்வானதையே எனக்கு அருள்கின்ற பேரழகியே, அனைத்திலும் உயர்வானதையே எனக்கு அருள்கின்ற பேரழகியே, வான்காந்த ஈர்ப்பே, உன்னை நான் என் தலையில் சுமக்கிறேன் அம்மா அபிராமி தாயே. பாடல் ஆறு. சென்னியது உன் பொன் திருவடி தாமரை, சிந்தையுளே மன்னியது உன் திருமந்திரம், சிந்தூர வண்ண பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே பண்ணியது என்றும் உந்தன் பரமாகாம பத்தியே. விளக்கம்: யாம் தருதலையாக திரிபவன் இல்லை. உன் திருவடியை யாம் கண்டு கொண்டதனால் தாமரை தன் இதழ்களை விரித்தது. எனது தலையில் மனமும் வாசனையோடு மலர்ச்சியுற்றது. அம்மா திருமந்திரமே, உன்னால் எமது மனமது திறமானது. இவை எல்லாம் உனது அடியார்களை யாம் கண்டு வணங்கி அவர்களது அடியொற்றி நடந்ததால் விளைந்த விளைவே. ஆதலால் பரத்தை அடைந்திட ஆகமங்கள் எவை என்று எம்மால் உணர்ந்து கொள்ள முடிந்தது முடிந்தது அபிராமி தாயே. பாடல் ஏழு. ததியுது ததியுறு மந் மத்திற் சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியுறு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுறு வேணி மகிழ்நனும் மாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சிந்தூரனான சுந்தரியே. விளக்கம்: தயிர் கடையும் மத்தினைப் போல் சுழன்று சுழன்று உன்னை தேடுகிறது என் ஆவி. ஆனாலும் எனக்கு தளர்வென்பதே இல்லாத வண்ணம் என்னை வழிநடத்த வேண்டும் தாயே. முப்பெரும் கடவுளர்கள் கூட உன்னையே துதித்து உனக்கு சேவை செய்கின்றனர். புருவ மத்தியில் செந்தூர நிற நாடியாக விளங்கு விளங்குகின்ற பேரழகு தாயே.
பாடல் எட்டு. சுந்தரி எந்தை துணைவி என் பாசத் தொடரையெல்லாம் வந்தரி சிந்தூர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் சுந்தரி கைத்தலத்தால் மலர்த்தாள் என் கருத்தனவே. விளக்கம்: நான் எனது என்று அடையாளப்படுத்திக் கொண்டு பெற்றால், எதையாவது பெற்றால் கொண்டாடுவதும், இழந்தால் ஏதொன்றையாவது இழந்தால் திண்டாடுவதுமாக பாசி படிந்த நிலையில் இருந்த எண்ணற்ற கவலைகளை புளியிட்டு, அதாவது புளியை இட்டு பாத்திரங்களை, பித்தளை பாத்திரங்களை விளக்கி ஜொலிக்க வைப்பார்களே, அதுபோல் புளியிட்டு விளக்கி பாச வினைகள் அகற்றி பூரண சுதந்திரமாக்கினாள் எனது தந்தை சிவனின் சக்தியான அழகபிராமி தாய். மகிஷாசுரன் எனும் அரக்கன் ஆணவ மீறலில் தொடர்ந்து ஈடுபட்டதால் அன்னையவள் கோபம் கொண்டு கோரமான வேஷம் தரித்து அளித்தாள். ஆதலால் அந்தரி நீல நிற ஆகாய பூதமாக விளங்கும் விண் ஆற்றலானவள், பூமியில் அனைவரையுமே பெற்றவள் அவளே. ஆனாலும் அன்னை அழுக்கு அடையவே இல்லை. கன்னித்தன்மை அழியாமல் விளங்குவாள் என் தாய் நீல நிற ஆகாய அபிராமி. குண்டலினியை வென்று வாகை சூடி நிற்கும் சிவனின் துணை நீயே. அம்மா ஆற்றல் அரசியே, உனது திருவுளம் கனிந்து அருள் புரிந்து எனது மலர்த்தாளை திறந்து நான் நித்தமும் உனது மலர்த்தாளை தரிசனம் செய்ய அருள்வாயே அபிராமி தாயே. பாடல் ஒன்பது. கருத்தன எந்தை தன் கண்ணன் வண்ண கனக வெற்பில் பெருத்தன பாழ் அழும் பிள்ளைக்கு நல்கின பேரல் அருள்கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முறுத்தன மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே. விளக்கம்: நாம் தவம் இயற்றி மாதவனாக விளங்கும் போது அத்தவத்தின் விளைவாக விளைந்த ஞான சூட்டின் காரணமாக மூன்றாவது கண்ணாகிய கருத்து கண் விழித்து முக்கண்ணனாகிய எம் தந்தை சிவபெருமான் நம்முள் காட்சியளிக்கிறார். தாய்மையின் காரணமாக பெருத்து மேரு மலையைப் போல காட்சி அளித்து பொங்கி பெருகி எப்படி தாய்ப்பாலானது வருமோ அதேபோல் எனக்கு நீ அருளிய ஞான யோக தவத்தின் விளைவாக பேரானந்தம் என் உடல் முழுவதும் பொங்கியது. ஆனந்த கண்ணீரும் தாரை தாரையாக வடிந்தது. அதை கண்டு நான் எங்கே பசியால் அழுகிறேனோ என்றெண்ணி நீயும் அமுத ஞான அமுத பாலூட்டுகிறாய் தாயாகவும் இருந்து அபிராமி தாயே. கருணையால் கனம் பொருந்திய அமுத கலசமும் அதை படர்ந்து தொங்கும் ஆரமும் மலர் மாலையும் சிவந்த கையும், அதாவது பண்பு பொருந்திய செம்மையான மனதின் கை, அப்போது பூத்த பூவின் அழகை போலவே இருக்கும் உன் அழகு முகம். இறைவா, எனது அன்னை அபிராமியாகவே இருந்து என்னை தினமும் காட்சியளி எனக்கு தினமும் காட்சியளித்து என்னை உய்யச் செய்திடுவாய் தாயே, தாய் மாணவரே. பாடல் பத்து. ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமாய் அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தான் அந்தமான சரணார விந்தம் தவள நிற்க காணம் தாம் ஆடரங்கம் எம்பிரான் முடிக்கண்ணியதே. விளக்கம்: ஆனந்தமும் பேரறிவும் எனது இயல்பு ஆகிட வான் காந்தமாகி நின்று அருள் புரிகிறாய் தாயே. வேதங்கள் அனைத்தும் உன் செந்தாமரை திருவடியையே போற்றுகிறது என்று கண்டுகொண்டேன். திருநீற்றுச் சாம்பல் காட்டில் திரு நடமாடும் ஆடல் கடை ஆடல் கலை நாயகனுடைய பெருமையை எங்களுக்கு தினந்தோறும் உணர்த்துகின்ற நாயகியே.